வணக்கம். NEWS eighty TAMIL. இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை மணலி மாத்தூர் பகுதியில் அமைந்துள்ள ராகவேந்திரா மஹாலில் ஸ்ரீ ஆக்ஷிதா தாசாஜி அவர்களின் வருகை யையொட்டி ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் ஸ்ரீ ஆக்ஷிதா தாஜாஜி அவர்கள் அருள் பாவித்தார். பின்னர் பரஞ்சோதி ஐஸ்வர்ய சோமதீட்சை பூஜையில் சிறப்பு பலன்கள் பற்றி ஸ்ரீ ஆக்ஷிதா தாசாஜி அவர்கள் புதிய தொழில்வாய்ப்பு, வேலைவாய்ப்பு, தொழில் முன்னேற்றம், ஐஸ்வர்ய வளர்ச்சி, கடன்கள் தீருதல், ஆரோக்கியமான வாழ்வு, உறவுகளில் அன்பு மலருதல், ஆனந்தமான வாழ்க்கை பற்றி விளக்கமாக கூறினார். பின்னர் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது.
துக்கமெல்லாம் தீர்ப்பவளே, மனதில் இருப்பவளே, கலியுகத்தை முடித்து வைக்க கல்கியோடு வந்தவளே, நோய் தீர்க்கும் மருந்தாக, வாழ்க்கைக்கொரு துணையாக, அகிலாண்டேஸ்வரி அம்மாவே, அகிலம் ஆடுது உன்னாலே.
இதயத்திலே நின்றருளும் கேள்வி நீ, இருள்கள் நீக்கி ஒளியை தரும் ஜோதி நீ.
சேயை காக்க வந்தவளே, சேத்தனைத்து மகிழ்பவளே, பரம்பொருளின் சக்தியாக தர்மம் காத்து நிற்பவளே, அகிலாண்டேஸ்வரி அம்மாவே, அகிலம் ஆடுது உன்னாலே.
அம்மா தாயே பத்மாவதி.
அம்மா தாயே பத்மாவதி, அருள் புரிவாய் பத்மாவதி. அம்மா தாயே பத்மாவதி.
இப்போ ஐஸ்வர்யம் சம்பந்தமா உங்களுக்கு என்ன வரம் வேணுமோ அந்த ஒரு வரத்தை இப்ப கேட்பீங்க. ஸ்ரீ பரம்ஜோதி சர்வதேவ கல்கி உங்களுக்கு அதுக்காக ஆசீர்வதிப்பாங்க. எப்போ நம்ம பிரார்த்தனை வச்சாலும் பதில் கொடுத்துட்டாரு, நடத்தி கொடுத்துட்டாரு அப்படின்னா சர்வதேவ ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியை பார்க்கறதுக்காக நீங்க பூந்தமல்லிக்கிட்ட இருக்கக்கூடிய ஸ்ரீ சர்வதேவ பரம்ஜோதி கல்கி ஆலயத்துக்கு வந்து சுவாமி தரிசனம் பண்ணிப்பேன்னு சொல்லி சாமிக்கு இப்போ வாக்கு கொடுப்பீங்க. என்ன வேணுமோ ஒரு வரம் கேட்பீங்க. இந்த வரத்தை நீ எனக்கு நடத்தி கொடு ஸ்ரீ சர்வதேவ பரம்ஜோதி கல்கி, இதை நீங்க நடத்தி கொடுத்தா நான் நன்றி சொல்வதற்காக நேமம் பரம்ஜோதி கல்கி ஆலயம் வந்து நான் உங்களை தரிசிப்பேன் அப்படின்னு வேண்டுதல் வச்சுப்பீங்க. இப்போ கை நமஸ்காரத்துல வச்சு வேண்டிக்கோங்க. என்ன வேணுமோ ஒரு வரம் வேண்டிக்கோங்க.
श्रीपीठे सुरपूजिते शङ्खचक्र गदाहस्ते महालक्ष्मि नमोऽस्तु ते। नमस्ते गरुडारूढे कोलासुरभयङ्करी सर्वपापदेव्यै च विद्महे विष्णुपत्नी च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात्। पत्नी च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात्।
ஐஸ்வர்ய பிரதாத்த ஸ்ரீ கி அனுகிரகீதோஸ்மி. ஐஸ்வர்ய பிரதாத்த ஸ்ரீ சர்வதேவ பரம்ஜோதி கல்கி அனுகிரகீதோஸ்மி. நன்றி சொல்லி உங்க ரெண்டு கைகளை தலை மேல, உச்ச தலை மேல வச்சு உங்களுக்குள்ள வருடி உள்ள எடுத்துக்கோங்க. தீக்ஷா முத்திரையில வச்சு பிரார்த்தனை செய்யணும். நம்ம நம்ம வாழ்க்கையில ஸ்ரீ சர்வதேவ பரஞ்சோதி கல்கி ஐஸ்வர்ய சைத்தன்யம் தரணும். நம்ம சைத்தன்யத்திலேயே ஒரு மாற்றம் என்பது வந்துருச்சுன்னா நம்மளுக்கு பஞ்ச ரத்னங்களும் கைகூடும். அதாவது கண்ணோட்டம் சரியா இருக்கும், வார்த்தைகள் சரியா இருக்கும், நம்மளுடைய உடல் குணம் சரியா இருக்கும், நம்மளுடைய உணர்வுகள் கரெக்டா இருக்கும், நம்மளுடைய உறவு முறைகளும் கைகூடும். இந்த அஞ்சு கை கூடும்போது நம்மளுக்கு ஐஸ்வர்யம் சம்பந்தமா நம்மளுக்கு என்ன வேணுமோ அது கண்டிப்பா நம்மளை வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதுக்காக நமக்கு ஐஸ்வர்ய சைத்தன்யம் வேணும்னு சொல்லி பிரார்த்தனை செய்யலாம். கைகள் பிக்ஷாமுத்திரையில வச்சு பிரார்த்தனை செய்யுங்க.
चन्द्रां हिरण्मयीं लक्ष्मीं जातवेदो महावह तां महावह जातवेदो लक्ष्मीमनपगामिनीं यस्यां हिरण्यं विन्देयं कामश्वं पुरुषाणहम् अश्वपूर्वां रथमध्यां हस्तिनादप्रबोधिनी श्रियं देवीमुपह्वये श्रीर्मादेवीर्जुषताम् पद्मे स्थितां पद्मवर्णां तामिवोपह्वये श्रियम् चन्द्रां प्रभासां यशसा ज्वलन्तीं श्रियं लोके देवजुष्टामुदारां तां पद्मिनीं शरणमहं प्रपद्ये लक्ष्मीर्मे नश्यतां त्वां वृणे। आदित्यवर्णे तपसोऽधिजातो वनस्पतिस्तव वृक्षोत बिल्वः तस्य फलानि तपसानुदन्तु मायान्तरायाश्च बाह्या अलक्ष्मीः। उपैतु मां देव सककीर्तिश्च महिना सह प्रादुर्भूतोऽस्मि राष्ट्रेऽस्मिन् कीर्तिवृद्धिं ददातु मे। शुक्तिपासामलां देशामलक्ष्मीं नाशयाम्यहम् अभूतिमसमृद्धिं च सर्वां निर्मुद मे गृहात्। गन्धद्वारां दुरादर्शां नित्यपुष्टां करीषिणीम् ईश्वरीगुं सर्वभूतानां तामिवोपह्वये श्रियम् मनसः काममाकूतिं वाचः सत्यमशीमहि। पशूनां रूपमन्नस्य मयि श्रीशयतां यशः कर्दमेन प्रजा भूता मयि सम्भव कर्दम करं पद्ममालिनीम् आपसृजन्तु स्निग्धानि चित्तीतवस मे गृहे निज देवी मातरं श्रियं वासय मे कुले। आर्द्रां पुष्करिणीं पुष्टिं पिङ्गलां पद्ममालिनीं चन्द्रां हिरण्मयीं लक्ष्मीं जातवेदो महावह मालिनीं सूर्यां हिरण्मयीं लक्ष्मीं जातवेदो महावह तां महावह जातवेदो।
பரம்ஜோதி கல்கி அனுகிரகீதோஸ்மி. ஸ்ரீ சர்வதேவ பரம்ஜோதி கல்கி அனுகிரகீதோஸ்மி. ஜெய் போலா ஆனந்த பிரதாப் ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி கி. ஸோ நன்றி சொல்லி நம்ம ஹாரதி கொடுத்து நிறைவு செய்வோம் இன்றைய நிகழ்ச்சியை. அதன் பிறகுதான் மிக முக்கியமான பாகம் திரு பாதுகைகளை நடத்துவாங்க. பாதுகைகளை தொட்டு நம்ம அந்த தீட்சை எடுத்துப்பீங்க நீங்க. அதன் பிறகு உங்களுக்கு அன்னப்பிரசாதம் ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த பிரசாதம் சாப்பிட்டு நீங்க இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்துக்கலாம். மீண்டும் உங்க எல்லாரையும் ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி ஆலயம் நேமர்ல சந்திக்கிறதுக்காக நான் காத்திருக்கேன். எல்லாருக்கும் நன்றி, நமஸ்தே.
இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த சேவக்ஸ் எல்லாருக்கும் ஒரு சூப்பர் கிளாப்ஸ் கொடுங்க பார்க்கலாம். வெல் டன், சூப்பர், பிரம்மாண்டமாக பண்ணிட்டீங்க சேவக்ஸ் எல்லாரும். So once again thank you all. Namaste.
இந்த அற்புதமான விஷயத்தை சொல்லிக் கொடுத்த நம்ம தாசாஜிக்கு நம்ம கௌரவப்படுத்தலாம்.
இருக்கிற எம்எல்எம் கல்யாண மண்டபத்துல ஸ்ரீ சர்வதேவ பரம்ஜோதி கல்கியினுடைய ஸ்திரீ சக்தி வரம், ஸ்திரீ சக்தி வரம் அப்படின்ற பெண்களுக்கான ஒரு நாள் நிகழ்ச்சி நடக்கவிருக்கு. இந்த நிகழ்ச்சி காலையில எட்டரை மணிக்கு ஸ்டார்ட் ஆனா சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் இருக்கும். அங்க உங்களுக்கு தேவையான சௌகரியங்கள்லாம் நாங்களே ஏற்படுத்தி கொடுத்துருவோம். முற்றிலும் இலவசமான ஒரு நிகழ்ச்சி இது, பெண்களுக்கான நிகழ்ச்சி இது, ஸ்திரீ சக்தி. ஏன்னா ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஆணிவேர் வந்து அந்த குடும்பத்தினுடைய பெண்கள் தான்.
அந்த பெண்களுக்குள்ள இருக்கக்கூடிய பலம் என்பது அததான் ஸ்திரீ சக்தி அப்படின்றது. அந்த பெண்கள் பலமானாங்க, ஆன்மீக ரீதியாக பலப்பட்டவர்களானா அந்த குடும்பம் நல்லா இருக்கும். இப்படி குடும்பங்கள் நல்லா இருந்தா சமூகம் நல்லா இருக்கும், சமூகம் நல்லா இருந்தா நாடு நல்லா இருக்கும், நாடுகள் நல்லா இருந்தா உலகம் நல்லா இருக்கும். ஸோ உங்களுக்காக, உங்க குடும்பத்துக்காக வேண்டி இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்கு. ஸோ நீங்க எல்லாருமே, ஆண்கள் எல்லாரும் உங்க வீட்டு பெண்களை அந்த நிகழ்ச்சிக்கு நீங்க அனுப்பி வைங்க. அந்த நிகழ்ச்சிக்கு வரும்போது உங்க வாழ்க்கையில இன்னும் இன்னும் அதிகமான தெய்வ அனுகிரகமும் அற்புதங்களும் உங்களுக்கு வந்து சேரும். இப்ப அப்படியே கண்மூடி அமைதியா உட்காருங்க பார்க்கலாம்.
நமஸ்தே. ஸ்ரீ சர்வதேவ பரம்ஜோதி கல்கி சரணம். இன்னைக்கு நாங்க நடத்தி இருக்கிற இந்த நிகழ்ச்சி வந்து ஸ்ரீ சர்வதேவ பரம்ஜோதி கல்கி ஐஸ்வர்ய சோமதீக்ஷா. ஐஸ்வர்யம் அப்படின்றது இன்னைக்கு மனிதர்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு விஷயம். எவ்வளவு கிடைச்சாலும் நம்மளுக்கு போராது, இன்னும் இன்னும் அதிகமாக பெறணும். இந்த ஐஸ்வர்யத்தை பெறணும் அப்படின்னா ஸ்ரீ பகவான் மூன்று விஷயங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒண்ணு வந்து நம்மளுக்கு சங்கல்ப பலம் இருக்கணும், அதுக்கப்புறம் சரியான முயற்சி இருக்கணும், மூன்றாவதாக தெய்வ அனுகிரகம் இருக்கணும். இந்த மூணும் ஒண்ணு கூடணும். இந்த மூணும் ஒண்ணு கூடுறதுக்கு நம்மளுக்கு பஞ்ச ரத்னங்கள் அப்படின்றது வேணும். அதாவது உள் உலகம் மாறினாதான் வெளியில நம்மளுக்கு சுபிக்ஷம் என்பது வரும். உள் உலகம் அப்படின்றச்ச நம்முடைய கண்ணோட்டங்கள், கண்ணோட்டம் மாறணும் நம்மளுக்கு. அதே மாதிரி நம்ம பேசுற வார்த்தைகள் மாறணும். நம்ம வாழ்க்கையில உடல் கோணம் என்பது மாறணும். நம்மளுடைய உணர்வு நிலை மாறணும். நம்முடைய உறவுகள் சரியா இருக்கணும். குறிப்பா பாத்தீங்கன்னா அம்மா அப்பாவோட இருக்கக்கூடிய உறவுகள் சரி இருந்தாதான் நம்மளுக்கு ஐஸ்வர்ய செழிப்பு என்பது வரும். சோ அந்த தாய் தந்தை உறவு சரி பண்ணோம், அக்கா தங்கச்சி அண்ணா தம்பியோட உறவு சரி பண்ணோம், கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய உறவுல பரஸ்பரம் ஒரு அன்பும் கௌரவ மதிப்பும் இருக்கணும். இப்படி இதெல்லாமே நம்ம சரி பண்ணும் போதுதான் நம்ம ஆசைப்படுற விஷயம், ஃபர்ஸ்ட் நம்ம ஆசைப்படுறதே கரெக்டா ஆசைப்பட முடியும், அதுக்கான முயற்சிகளை செய்ய முடியும், அதுக்கு தேவையான தெய்வ அனுகிரகம் நம்ம வாழ்க்கையில வந்து சேரும், எல்லாம் நமக்கு நல்ல விதமா கைகூடும். இதுக்காக வேண்டிதான் இந்த நிகழ்ச்சி என்பது ஏற்பாடு பட்ட செய்யப்பட்டிருக்கு. இதுல ஞான போதனைகள் இருக்கு, அதன் பிறகு இதுக்கான பிரார்த்தனைகளும் தீட்சைகளும் இருக்கு. பலரும் இதுல கலந்துகிட்டு அனுகிரகத்தை பெற்றுக் கொண்டிருக்காங்க. இந்த நிகழ்ச்சிகள் வந்து நாங்க தமிழ்நாடு பூரா நடத்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்ல, உலகெங்கும் இந்த நிகழ்ச்சிகள் நடந்துகிட்டே இருக்கு. எல்லாருக்கும் நன்றி. நமஸ்தே.
அடுத்தது இந்த நிகழ்ச்சி ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி ஸ்திரீ சக்தி வரம் என்ற பெண்களுக்கான ஒரு நாள் நிகழ்ச்சி நடத்த போறோம். நுங்கம்பாக்கம் கிட்ட இருக்கக்கூடிய எம்எல்எம் கல்யாண மண்டபம். காலையில எட்டரை மணிக்கு இந்த நிகழ்ச்சி துவங்கும், மாலை ஆறு மணி வரைக்கும் இருக்கும். இது வந்து பெண்களை ஊக்குவிக்கிறதுக்கான ஒரு ஆன்மீக நிகழ்ச்சி. ஸ்ரீ பகவான் என்ன நம்புறார் அப்படின்னா, பெண் அப்படின்றவங்க வந்து ஒரு குடும்பத்தினுடைய ஒரு மையப்புள்ளி. அந்த பெண்ணினுடைய உள் உலகத்துல ஒரு மாற்றம் ஏற்பட்டா அந்த குடும்பமே வந்து தெய்வ அனுகிரகத்தை அதிகமாக பெறும். அப்ப குடும்பங்கள் செழிக்கும், சுபிக்ஷமாக இருக்கும். இப்படி குடும்பங்கள்லாம் செழிச்சு சுபிக்ஷமா இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு சமுதாயம் நல்லா இருக்கும். சமுதாயம் நல்லா இருந்தா நாடு நல்லா இருக்கும். நாடு நல்லா இருந்தா உலகமே நல்லா இருக்கும். பெண் தாங்க எல்லா இடத்துலயும் மையப்புள்ளி. அந்த பெண்ணை சிறப்பிக்கிறதுக்காக தான் இந்த ஸ்திரீ சக்தி வரம் என்ற நிகழ்ச்சி. எல்லாரும் வாங்க, வந்து கலந்துக்கோங்க. Thank you. இதுக்கு முன்பதிவு செய்துக்கணும் நீங்க. இந்த முன்பதிவுக்கான போன் நம்பர் இப்போ நாங்க உங்களுக்கு இதுல கொடுக்குறோம். இதுல நீங்க போன் பண்ணி பதிவு செய்துக்கோங்க. Thank you.